ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வேதாளம் சொன்ன ஒரு கதை. அர்ச்சுனசாமின்ற ஒரு பிராமணன் மச்சிலின்ற நகரத்தில் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு மிக மிக அழகான ஒரு பெண் வந்து இருந்தா. அர்ச்சுனசாமி தன்னுடைய அழகான பெண்ணை வந்து பாதுகாப்பாக வளர்த்து வந்தான். அந்த பெண்ணுடைய அழகை கேள்வியுற்று மூணு இளைஞர்கள் ஒரே சமயத்தில் அர்ச்சுனசாமிகிட்ட வந்து தங்களுக்கு திருமணம் செய்யுமாறு கேட்டாங்க. அவர்களில் யாராவது ஒருவருக்கு திருமணம் செய்து தருவதாக அர்ச்சுனசாமி சொன்னான்.
ஆமா.
இவ்வாறு இருக்கும்போது ஒரு அரக்கன் வந்து ஆஹ், அந்த பெண்ணை வந்து கவர்ந்து தூக்கி சென் போயிட்டான். தன் மகளை யாரோ தூக்கி சென்றதுனால ரொம்ப கவலையோட இருந்தா அர்ச்சுனசாமி.
ஓகே ஓகே. ம்ஹும் ம்ஹும்.
அந்த பெண்ணை மணந்து கொள்ள விரும்பி வந்த மூவர்ல ஒருத்தன் ஞானி. அந்த பெண்ணை ஒரு அரக்கன் கவர்ந்து சென்றுள்ளதாக தன்னுடைய ஞான பார்வையால அறிஞ்சு சொன்னான். இரண்டாவது இளைஞன் வந்து சுஸ்திவான் என்ற ஒரு இளைஞ இளைஞன் விமானம் ஒன்று தயாரிச்சு தருவதாகவும் அதுல ஏறி போய் அந்த பெண் இருக்கும் இடத்தை எளிதில் அடையலாம்னு சொன்னான். ஆனா அரக்கனுடன் சண்டையிட வேண்டுமே, அதுக்கு என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி யோசிச்சாங்க. சூரன்ற மூணாவது இளைஞன் வந்து விமானம் செய்து தந்தா நான் அதில் ஏறி போய் அரக்கனோட போர் செஞ்சு பெண்ணை வந்து மீட்டு வர்றேன் அப்படின்னு சொன்னான். சூஸ்திவான் உடனே விமானம் ஒன்றை தயாரிச்சு கொடுத்தான். சூரன் அதில் ஏறி போய் அரக்கனோட போர் செஞ்சு பெண்ணை மீட்டு வந்து பெற்றோரிடம் ஒப்படைச்சான். இந்த மூவரில் அந்த பெண்ணை யாரை வந்து யாருக்கு திருமணம் செய்து கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுச்சு வேதாளம். பெண் இருக்கும் இடத்தை ஞான பார்வையால அறிஞ்சு கூறியனும் கூறிய ஒருத்தனும் விமானம் தயாரிச்சு கொடுத்தனும் அவ்வளவு முக்கியமானவர்கள் இல்ல. தன்னுடைய வீர தைர செயல்களால அரக்கனோட போரிட்டு பெண்ணை மீட்டு வந்தவனுக்கு தான் திருமணம் செய்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி விக்ரமாதித்தன் சொன்னான். உடனே வேதாளம் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க.